அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு நேருக்கு நேர் எதிர்ப்பு. அனைவரும் எழுந்து நின்ற போது அமர்ந்திருந்து கண்டனம். நீ ஒரு போர் குற்றவாளி என்ற பதாகையை காட்டிய சம்பவம். காசாவில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நிராயுத பாணிகளை கொன்று குவித்து உலக கிரிமினல் நீதிமன்றத்தால் சர்வதேச போர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. இவரை அமெரிக்காவின் நாடாளுமன்றத்திற்கு அழைத்து இரு கட்சிகளை சேர்ந்த எம்பிக்கள் கூட்டு கூட்டத்தில் பேச அனுமதித்ததன் மூலம் ஜனநாயகம், மனித நேயத்தை குழி தோண்டி புதைத்தனர். முன்னதாக நெதன்யாகு நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்த போதும் அவர் பேசிக் கொண்டிருந்த போதும் ஸ்டாண்டிங் ஒவேஷன் எனப்படும் எழுந்து நின்று வரவேற்று மனித உரிமைகளை காலில் போட்டு மிதித்தனர். இதனிடையே அனைத்து எம்பிக்களும் எழுந்து நின்று நெதன்யாகுவை வரவேற்ற போது ஆளும் ஜனநாயக கட்சியின் எம்பியான ரஷீதா தாலிப் அமர்ந்திருந்து தனது எதிர்ப்பினை பதிவு செய்தார். இதேபோல நெதன்யாகு பேசிக் கொண்டிருந்த போது போர்க்குற்றவாளி, இனப்படுகொலை குற்றவாளி போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை காட்டி தனது எதிர்ப்பினை பதிவு செய்தார். நெதன்யாகுவின் கூட்டு உரையை ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸும் புறக்கணித்திருந்தார். இதேபோல ஆளும் கட்சியின் எழுபது எம்பிக்கள் நெதன்யாகுவின் உரையை புறக்கணித்தனர்.